Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 138வது அதிகாரம் 8வது வசனம். Psalm chapter 138 verse 8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். The Lord will fulfill his purpose for me. Hallelujah. கர்த்தர் உங்கள் அனைவருக்கும் திட்டங்கள் வைத்திருக்கிறார், அப்படிதானே? உங்களுக்குன்னு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். உங்களை கொண்டு அநேக காரியங்களில் பயன்படுத்த போகிறார். வேத வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. நம்மளால முடியாத காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க கர்த்தருடைய பிரசன்னத்துல காத்திருந்து ஜெபிக்கணும். அனுதினமும் நீங்க முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்க. உங்களால முடியாத காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்து தருவார். நீங்க ஒவ்வொரு காரியங்களும் செய்கின்ற பொழுது முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி, கர்த்தாவே நீங்க இந்த காரியங்களை செய்து கொடுங்கன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க மேல ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். உங்களுக்குன்னு ஒரு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்க மூலமாக அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நீங்க ஜெபிக்கின்ற பொழுதே கர்த்தர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நீங்க இன்னொரு ஒரு ஆத்துமாவுக்காக நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த ஆத்துமாவுக்கு ஒரு ரட்சிப்பு கொடுப்பார். அநேகர் இன்னைக்கு நிறைய பேர் பலவீனத்துல இருக்கிறாங்க. அப்போ நீங்க அந்த பலவீனத்துல இருக்கிறவங்களுக்காக நீங்க ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் அவங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். நீங்க என்னென்ன காரியங்களுக்காகலாம் சொல்லி ஜெபிக்கிறீங்களோ கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்காக செய்து முடிக்கிற தேவனாக அவர் உங்களுக்கு செய்து தருவார். அப்போ நீங்க விசுவாசத்தோட நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஒவ்வொரு காரியங்களுக்காக அனுதினமும் நீங்க ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. தேசத்துல ஆண்டவரே ஏசப்பா இவ்வளோ பேர் ஆண்டவரே ஏசப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய பர்சனல் லைஃபுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் காணப்பட்டுச்சு, ஏதாவது பலவீனத்தின் நிமித்தம் அவங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். அவர் நிச்சயம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். அப்போ நீங்க செய்ய வேண்டியது விசுவாசத்தோடு முழங்கால் படியிட்டு தாழ்மையோடு நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும், ஜெபிக்கணும், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அனுதினமும் நம்ம ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நல்ல ஆண்டவரே ஏசப்பா விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா அவங்க கேட்கிற காரியங்களை ஆசீர்வதித்து கொடுங்க. ஆண்டவரே ஏசப்பா, அவங்க ஆண்டவரே ஏசப்பா ஒரு விடுதலைக்காக ஜெபிக்கிறாங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா விடுதலை கொடுங்க. தேவைகளுக்காக ஜெபிக்கிறாங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லா தேவைகளையும் சந்திங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லாரையும் ஆண்டவரே ஏசப்பா நீங்க தகப்பனே கூட இருந்து வழி நடத்துங்கப்பா, பாதுகாத்துக்கோங்க. ஆண்டவரே ஏசப்பா அநேகர் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி ஜெபிக்கிறாங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லாரையும் ரட்சிங்க சுவாமி. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய கிருபையினால நீங்க எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. Have a joyful day.